கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் வேத வார்த்தைக்கு நேராக உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். 1 சாமுவேலின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை நாம் தியானிப்போம். நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பிரசங்கமாக, அறிவுரையாக வழங்குகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த வசனத்தினுடைய பின்பகுதியிலே அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தர் அவர்களை பிரித்தெடுத்து எகிப்திலிருந்து அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள் அவர்களை வல்லமையாய் கிருபையாய் மகிமையாய் நடத்தி அந்த இஸ்ரவேல் தேசத்திலே அவர்களை சுதந்திரிக்கச் செய்து அது பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசமாய் அவர்களுக்கு அருளி செய்ததை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் நான் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படியே கர்த்தர் அவர்களை ஆயிரம் ஆயிரமாய் ஆசீர்வதித்ததையும் சிந்தித்து பார்க்க சொல்கிறார். பிரியமானவர்களே, ஆதலால் நீங்கள் இந்த 20வது வசனத்திலே பார்க்கிறோம், பயப்படாதேயுங்கள், ஆகிலும் கர்த்தர் விட்டு பின்வாங்காமலும் கர்த்தர் உங்களை முழு இருதயத்தோடும் சேவியுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு அறிவுரை சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் எப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்தார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க சிந்தித்து பார்க்க உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை விட்டு பயம் நீங்கும். மாத்திரமல்ல, நாம் கர்த்தரை விட்டு பின் வாங்காமல் அவரை நாம் முழு இருதயத்தோடு கூட சேவிக்க நமக்கு ஏதுவாயிருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கர்த்தர் இம்மட்டிலுமாக நடத்தி வந்த ஒவ்வொரு வழிகளையும் வேலைகளையும் சற்றே சிந்தித்து பாருங்கள். இம்மட்டிலும் நடத்தின கர்த்தர் இன்னும் உங்களை மகிமையாய் நடத்த அவர் எவ்வளவு உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். 21வது வசனத்திலே பார்க்கிறோம், விலகி போகாதிருங்கள், பயப்படாதேயுங்கள், சேவியுங்கள், விலகி போகாதிருங்கள். காரணம் என்ன?
நாம் இந்த உலகத்திலே பிரயோஜனமற்றதும் ரட்சிக்க மாட்டாததுமாய் இருக்கிற அநேக காரியங்களை, வீணானவைகளை பின்பற்றுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அவைகள் வீணானவைகளே. உங்கள் சிந்தனைகளினால் அவர்கள் வீணானார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆதலால் நமக்கு பிரயோஜனமானது கர்த்தர், நம்மை ரட்சிக்கிறவர் கர்த்தர். ஆதலால் அவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். தொடர்ந்து 22வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். பிரியமானவர்களே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். உங்களை தமக்கு சொந்த ஜனமாக, ராஜரீக ஆசாரிய கூட்டமாக, பரிசுத்த ஜாதியாக தேவன் உங்களை தெரிந்து கொண்டதான நோக்கம் அவர் உங்கள் மேல் பிரியம் கொண்டபடியினால். ஆதலால் அவர் தம்முடைய மகத்துவம் உள்ள நாமத்தின் நிமித்தமாய், மகிமையான காரியங்களை செய்கிற அவருடைய வல்லமையுள்ள நாமத்தின் நிமித்தமாய் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். 23வது வசனத்திலே பார்க்கிறோம், பின்பகுதியிலே நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். பிரியமானவர்களே, வேதத்திலே பார்க்கிறோம், பிதா தாமே நமக்கு போதிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே போதிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தாமே போதிக்கிறார். அது மாத்திரமல்ல, உன் பிள்ளைகளெல்லாம் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்களுடைய சமாதானம் பெரிதாய் விளங்கும் என்ற வார்த்தையின்படியே பிரியமானவர் நம்மேல் தம்முடைய கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனைகளை கொடுக்கிறார். நம்மை போதித்து நித்தமும் நடத்துகிறவராயிருக்கிறார். ஆதலால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன பிரியமானவர்களே? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலே நடக்கிறவர்களாய், அது மாத்திரமல்ல, உங்களுடைய முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் உங்கள் முழு பலத்தோடு கூட அவரை சேவிக்கிறவர்களாய். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய ஜீவியம் காணப்படும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறது மாத்திரமல்ல, இம்மட்டிலும் நடத்தின கர்த்தர் இன்னும் நம்மை நடத்துவார் என்கிற விசுவாசமும் நம்மை தொடர்ந்து அவருடைய அற்புதத்துக்குள்ளாய் அவருடைய அதிசயத்துக்குள்ளாய் நம்மை நடத்த வல்லதாயிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வேளையை நாம் செபிப்போம். அன்புள்ள இயேசு சாமி, நாங்கள் கேட்ட இந்த ஜீவ வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படியே கர்த்தாவே, நாங்கள் உமக்கு பயந்து உம்மை சேவிக்கிறவர்களாய் இந்த பூமியிலே நாங்கள் நடக்கும்போது இம்மட்டிலும் எங்களுக்கு மகிமையானவைகளை செய்து எங்களை ரட்சித்து எங்களை காப்பாற்றி எங்களை போஷித்து நித்தமும் எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் மேற்போட்டு கொண்டு நடத்தின தேவன் இன்னும் மகிமையாய் நடத்துவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. உம்முடைய மகிமை எங்கள் மீது இருப்பதாக. அன்றைக்கு மரியாள் சொன்னது போல இந்த அடிமையின் மீது கர்த்தர் வல்லமையானவைகளை செய்தார் என்று சொல்லி நான் சொன்னது போல கர்த்தர் நித்தமும் எங்களுக்கு மகிமையானவைகளை செய்து நீர் எங்களை மகிமைப்படுத்தி ஆசீர்வதிப்பீர் என்று இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு வேண்டுகிறோம். ஜீவனும் இரக்கமுள்ள எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென். God bless you.